ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னை தேடி ஒரு நபரை வர வைக்கப் போகின்றேன். என் மூலமாகத்தான் அந்த நபர் உன்னை தேடி வரப்போகின்றார். நீண்ட நாட்களாக அப்பா பண கஷ்டம் அப்பா, என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? வரவேண்டிய பணமும் சரியான நேரத்தில் கையில் வந்தடையவில்லை. அதனால் பல பேரிடத்தில் திட்டு வாங்கியது மட்டும்தான் மிச்சமே தவிர வாழ்க்கையில் எந்த ஒரு நிம்மதியும் இல்லாமல் இருக்கின்றேன். எப்படியாவது எனக்கு உதவி புரியுங்கள், என்னை விட்டு விடாதீர்கள் என்று நீ கூப்பிட்டாய். உன்னுடைய கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்பேன் என்று பல முறை கூறினேன் அல்லவா? இன்று உன்னை தேடி வர நான் முடிவெடுத்து விட்டேன். உன்னை தேடியும் வரப்போகின்றேன். கவலைப்படாதே தங்கமே. நான் உன்னிடத்தில் நேரடியாக வந்து நின்றால் என்னை பார்த்து நீ பயந்து விடுவாய். அதனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி இன்று நான் வருவேன். உனக்கு தேவையான பணத்தை உன்னிடத்தில் அளித்துவிட்டு உன்னை நான் மனப்பூர்வமாக ஆசிர்வதிக்கப் போகின்றேன். நிச்சயம் என்னுடைய ஆசிர்வாதம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். அதன் பிறகு பணப்பிரச்சனை அனைத்தும் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிக்கும். ஒரேடியாக அனைத்து பிரச்சனையும் முடிந்துவிடும், அனைத்து கஷ்டங்களும் ஒழிந்துவிடும் என்றெல்லாம் கூறவில்லை. அது பொய்யான வாக்காக மட்டுமே இருக்கும். படிப்படியாக குறைந்து வரும். உன்னுடைய கவலைகளில் இருந்து படிப்படியாக நீ நிம்மதியான சூழலுக்கு வருவாய். வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லையப்பா என்று கூறிய நீ, இதோ என் வாழ்க்கை இப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது, நான் கேட்டதையெல்லாம் என் அப்பா எனக்கு கொடுத்து விட்டார் என்று மகிழ்ச்சியாக உன் வாயாலை நீயே கூறும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. அனைத்தும் கூடி வர போகின்றது. உனக்கான நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. அந்நேரம் நன்றாக அமைந்துள்ளது. இனி நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக நான் உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட பத்து மடங்கு அதிகமாகவே நான் உனக்கு தருகின்றேன். இழந்ததை விட்டு வருத்தம் கொள்ளாதே. வருபவை எல்லாம் தவிர்த்து விடாதே. வருபவை எல்லாம் உனக்கு நல்லது இழைக்கவே, போனது எல்லாம் உனக்கு தீங்கு இழைக்கவே என்று நினைத்து மனதை தைரியப்படுத்து. எதை பற்றியும் யோசித்து வீண் கவலை கொள்ளாதே. கவலை உன் வாழ்க்கையை நரகமாக்கிவிடும். அதிகம் குழப்பமும் கொள்ளாதே. நடப்பது நடக்கட்டும், அனைத்தும் அப்பாவின் செயல் என்பதை உறுதியாக நம்பு. என் கையில் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. இன்று ஒருவர் வருவார். நிச்சயம் உன்னை தேடி இன்று ஒருவர் வருவார். அவருடைய அடையாளம் அவரை பார்த்த உடனேயே உனக்கே புலப்பட்டிருக்கும்.
அவர் நிச்சயமாக முருகன் பக்தனாகவே இருப்பார். அவருடைய கையில் வேல் முத்திரை அடிக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்தவுடன் நீ அவரை அடையாளம் தெரிந்து கொள்வாய், என் மூலமாகத்தான் அவர் வருகிறார் என்று. ஓ முருகா.